பார்த்தீங்கன்னா இலங்கை முறைப்படி சுவையான லட்டு செய்து முடிச்சிட்டோம்.
சரி.
என்ன விஷயம்னு சொன்னால், இது வந்து நவராத்திரி கண்டு வரையில எங்காண்டி ஒரு மச்சான் முறை அப்பாந்த சொந்தக்காரர் ஃபுல்லா பார்த்து பாருங்க.
ம் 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 அங்கால அப்படியே களவுகள் நடந்து கொண்டு இருக்குது. சரி, ஒழிச்சிட்டேன். சரி பாப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா.
சாமினி,
நாங்கள் இன்றைக்கு ஒரு என்ன செய்ய போறோம்?
நாங்கள் மறுபடியும் தீபாவளியை முன்னிட்டு ஒரு பலகாரம் செய்ய போறோம்.
ம்
அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம். இன்றைக்கு வந்து நவராத்திரி ஆரம்பம். என்ன என்ன மாதிரி கோயிலுக்கு போயெல்லாம் கும்பிட்டு நீங்களும்?
ம் முதலாம்
அந்த பழக்க வழக்கம் எல்லாம் கிடையாது.
நீங்க கும்பிட்ட நீங்களோ
ஓ, நான் படத்தட்டெல்லாம் கழுவி அந்த துடைச்சி எல்லாம் பூச படத்தட்டுக்கு விளக்கு கொளுத்தி அதெல்லாம் கும்பிட்டான். கோயிலுக்கு போ நேரம் காணா போயிட்டு நாளை வெள்ளிக்கிழமை தானே, இப்போ வெள்ளிக்கிழமை போவோம்ண்டு. நீங்கள் எல்லாரும் என்ன மாதிரி நவராத்திரியை செலிப்ரேட் பண்ணீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி கடைசி பூசியை செய்கிறதுக்கு. அப்போ என்ன நேரடியாக போவோமே குக்கிங் வீடியோக்குள்ள.
போவோமே. ம் ரைட்.
சரியா, எங்கண்ட சேனல்ல அதை சொல்லல.
எங்களோட சேனலை பார்க்குறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.
ஓ, ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பார்த்து பாருங்க.
ம் ரைட். அங்கால அப்படியே களவுகள் நடந்து கொண்டு இருக்குது. சரி, ஒழிச்சிட்டேன். சரி பாப்போம், நாங்கள் என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்ப்போமா?
ஓ, என்ன செய்ய போகிறோம், என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை விளக்கமாக சொல்ல போகிறோம்.
ம்
இதே முறையில் நீங்கள் பார்த்து அப்படியே செய்யுங்க, சூப்பராக வரும். நாங்கள் செய்த நாங்கள் அனுபவம்.
தீபாவளிக்கு செஞ்சா சொல்லுங்க வாரோம்.
சரி சரி, நாங்கள் இப்போ இலங்கை முறையில் ரவா லட்டு செய்ய போகிறோம்.
சரி.
வேறு வேறு இடங்கள்ல வித்தியாசம் வித்தியாசமாக செய்வினோம். எங்கண்ட ஊரில் என்ன மாதிரி செய்கிறோமோ அதே முறையில் ரவையில் லட்டு செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை முதல் பாருங்க.
ம்
நாங்கள் ரெண்டுக்கு 1 கிலோ ரவை தான் எடுத்து வச்சிருக்கிறோம். 1 கிலோ ரவையெல்லாம் லட்டு செய்ய போகிறோம். அப்போ 1 கிலோ ரவைக்கு அரை கிலோ சீனி. இதில் அரை கிலோ கூட தாங்கிடக்கு நான் அளந்தெடுப்பேன் அரை கிலோ சீனி.
ம்
மற்றது பிளம்ஸ் 50 கிராம், அதுவும் கூட தாங்கிடக்கு. இன்னும் பல செய்ய போகிறோம். இப்போ ஒரே அடியாகவே எடுத்து எல்லாத்தையும் வச்சிருக்கிறோம். மற்றது 100 கிராம் கச்சான் முத்து, கொஞ்சம் பாதாம் இருந்தால் போடலாம், இருந்தபடியாக கொஞ்சம் போட்டிருக்கிறேன். ஏலக்காய், மற்றது டின்பால், அது உடைச்சிட்டோம், அதால் மூடி விட்டு கிடக்கு இலையான் விழுந்து போடணும்னு சொல்லி. இதில் வந்து தேவையான பொருட்கள். சரி, நான் முதல்ல ரவையை நாங்கள் வறுப்போம். வறுத்து போட்டு என்னென்ன மாதிரி மிச்சத்தை போட்டு செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். சரி பாருங்க, சட்டியை சூடு காட்டி வச்சிருக்கிறோம். சூடு அடுப்பில் வச்சாச்சு சட்டி. இந்த கல்லில் வச்சு வடிவா மூட்டி கிடக்குது.
ம்
என்னடா கொஞ்சம் நிறைய ஐட்டம்கள் செய்ய போகிறோம்.
ம்
எல்லாத்தையும் வீடியோ சில நேரம் பதிவிடுவோம், சில நேரம் பதிவிடாமலும் போகலாம், சூழ்நிலையை பொறுத்து. சரி, சட்டி நல்லா சூடு அரிச்சு ரவையை நல்ல வடிவா அரிச்சு தான் எடுத்து வச்சிருக்கிறோம்.
ம்
அப்போ ரவையை முதல்ல போடுவோம். ஒரே தரமா வறுக்கலாம். நான் நினைக்கிறேன் ஒரே தரமா வறுக்கையிலாட்டி ரெண்டு ரெண்டு தரமா பிரிச்சு வறுப்போம்.
இதை நல்ல வடிவா கைவிடாம அந்த மாதிரி வறுத்தெடுக்கணும். நல்லா எரிப்பு இருந்துச்சுன்னு சொன்னா ரவை கருகி அந்த லட்டுன்ற நிறத்தன்மை மாறிடும். ரவை வறுத்து கொண்டு இந்த கேப்புக்குள்ள எங்களுக்கு கிடைச்ச பிரசாதத்தை பாருங்க. நவராத்திரி அண்டு என்ன விஷயம்னு சொன்னால், இது வந்து நவராத்திரி கண்டு வரையில எங்காண்டி ஒரு மச்சான் முறை, நான் அப்பான்ற சொந்தக்காரர் மச்சான் முறை அவற்ற வைஃபின்ற நினைவு நாள் திதி யாமண்டைக்கு.
இல்லை. ம் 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 திதி திதி என்று சொன்ன.
அப்ப சிவன் கோயில்ல போய் அவைய அர்ச்சனைகள் செய்து இதுகளை வாங்கி கொண்டு ரித்திக்கு கொடுக்க சொல்லி ரித்திக்கு அவ்வளோ ஒரு அன்பில் கொண்டு தந்துட்டு போயிருக்கணும். என்ன சரி அவ்வளோதான்.
ம் ம் சாப்பிட போறீங்களோ?
இல்லை இல்லை, இதை வறுத்து போட்டது இப்போ இந்த புழைச்சி போடும் இல்லை ரவை என்ற பதம்.
ம்
இதை கொடுங்க அம்மா சாப்பிட்டுட்டு. ரவையை பாருங்கோ, இந்த சரியான பதத்துக்கு வந்து கொண்டு இருக்குது. உங்களுக்கு இப்போ சாதாரணமாக சமையல் தெரிஞ்சாங்களுக்கு இப்படி தொட்டு பார்க்கவே ஒரு அளவுக்கு விளங்கும். மற்றாக்கள் நோமலாக ஒரு வாசம் வரும். நம்ம வறுத்து கொண்டு இருக்க ஒரு வாசத்தன்மை வரும். அந்த தன்மை வரைக்கும் இறக்கிடணும். நல்லா கருகிற அளவுக்கு விடக்கூடாது. விட்டீங்களென்றால் அந்த சொர சொரப்பு தன்மையா டக்காண்டு இலகி கொடுத்து போடும். லட்டு எங்களால் பிடிக்கலாம் போடும். ஒரு வட்டத்துக்கு பிறகு இறக்குற பதம் வந்துட்டு இறக்க போகிறோம்.
ம்
பதத்தை காட்டுங்க ஓடி வாங்க. இந்த அடியில கூட உங்களுக்கு ஒரு நிறம் வரையில நாங்கள் அந்த அளவுக்கு விடையில ஏனெண்டா லட்டு நல்ல கலர்ல வரணும் மட்டும் சொல்லி இது கருகா வளர்க்கிட்டு சென்றா சிக்கலா போடும்.
சரி, நீ ரக்குவோம்.
ஓ, இதை இறக்கி போட்டு மற்றதில் வர கேட்க பார்ப்போம்.
ரைட்.
இந்த லேலக்காயை போட்டு ஒரு ஆட்டம் ஆட்டுவோம் வாசத்துக்கு.
எப்ப முத்தின மாதிரி.
இப்போ கொஞ்சம் பெருசா சட்டி, அந்த பெரிய சட்டியை நாங்கள் மச்சமாக்கி போட்டோம். இப்போ அதை உடஞ்சி பாருங்க, அந்த பாதாமே வறுக்காம வெட்டி போட்டே போடலாம்.
ம்
ஒரு நான் வறுத்து பார்த்தீங்கன்னா நல்ல ருசியா இருந்துச்சு. அப்போ வறுத்து போட்டே போடுவோம், மண்டி போட்டு வறுக்கலாம். அதையும் கச்சான் முத்தோடையே சேர்த்து வறுக்க போறோம். ஏன் நீங்கள் சட்டியை காட்டலாம்.
நீங்கள் அழுறதை காட்டி நான் இப்படி பக்கண்டு பதிப்பேன்.
இதுல சொட்டு மெல்லிய சூடு காட்டினா சரி. கச்சான் முத்தை தான் நல்ல வடிவா வறுக்கணும்.
எதுவும் கதைக்க விரும்புறீங்களோ?
ஒன்றும் கதைக்க விரும்பல.
ம்
ஏன் கதைக்க விரும்பலைன்னா ஒரு வேலையில செய்துட்டு கேட்க அதுல போக்கஸ் இருக்கணும்.
ஆட்டையா?
உங்களை போல பார்வையாளர்களா இருக்கக்குள்ள இன்னும் கதைக்கலாம். நீங்கள் செல்ஃபில விட்டுட்டு கதையுங்கோ.
ஆ ஆ
தான் இதுகளை நெய்யை போட்டு எடுத்தா நல்லா இருக்கும். இன்னும் ரெண்டை விட நெய் ஒருக்கா வாங்கினாங்க, அந்த வாசமே இல்லை, நெய் அந்த வாசமே இல்லை.
ம்
அப்ப அதுக்கு பிறகு நெய்யை வாங்காம விட்டுட்டோம். நெய்யின் வாசம் அதான் அந்த காசை கொடுத்து வாங்கினாங்க, நெய்யின் வாசம் இருந்தா தான் ஒரு நல்லா இருக்கும்.
வாங்க மனம் இல்லாம போட்டு.
அது இல்லாதபடியா விட்டுட்டோம். சரி, இது வந்து ரெண்டு விதமான ஐட்டத்துக்கு தான் இந்த கச்சான் முத்து இருக்கு. இதுக்கு கொஞ்சத்தை எடுத்து போட்டு மிச்சத்தை போடுவோம். ஒரே அடியா வறுத்து விடுவோம். வறுக்க இதை நல்ல வடிவா வறுக்கணும் பார்த்து. இந்த கச்சான் வந்து பச்சை மணம் அடிக்கும்.
சரி, அப்படி வரும்போது இந்த அடுப்பு வழியால வந்துருந்துச்சு. நான் சூடு தான் ஒன்று இருக்கு, தள்ளி எரிப்போம்.
சூடு போக போறீங்களோ இல்லாட்டி எரிக்க போறீங்களோ?
எரிக்க சந்தேகத்தோடயே புலாங்க வாக்களோட. சரி,
சரி, இங்க பாருங்க, கச்சான் நல்ல வடிவா வறுபட்டு நல்ல ஒரு இதா வந்துட்டுது. இதை நாங்கள் எடுக்க போறோம். இதை எடுத்துட்டு இந்த தோலெல்லாம் நீக்கி தான் மிச்ச அளவில் பார்க்கணும். சரி, தீபாவளி முன்னிட்டும் கொண்ட பிளான் என்ன ஏதாவது இருக்கோ தீபாவளி அண்டு?
அண்டு எங்கண்ட பிளான் பெரிய பிளான், ஆனா நடக்கோ தெரியாது.
அப்ப தீபாவளி அண்டே அதை பற்றி கதைப்போம் என்று சொன்னா, நாங்கள் என்ன பிளான் என்றாலும் எடுத்தாலும் கொஞ்சம் பிழைக்கிறது கூட.
அதான். ம்
அப்ப இது தீபாவளிய ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷனா செய்யற ஒரு பிளான் இருக்குது.
உண்மையாவோ?
என்ன எங்கிட்டு பெரிய செலிப்ரேஷன், சும்மா அப்படியே கடற்கரைகளுக்கு அப்படி இப்படி போற ஒரு பிளான் இருந்தது இல்ல.
ம்
எங்கண்ட அனிசியாக்காவையும் கேட்டு பார்ப்போம்ன்ற ஒரு இதுதான் பார்ப்போம்,
கடற்கரையில போய் தீபாவளியை கொண்டாடுவோம் என்ன?
கொண்டாடும்.
ம்
சரி, இப்ப நாங்கள் இந்த கச்சான் கொஞ்சம் மாறி முடியாத அந்த கோது கலட்டலாம். கோதெல்லாம் கலட்டி அந்த கஜு பாதாமையும் வெட்டி இந்த ஏலக்காயில அடிச்சு போட்டு எப்படி கிளக்குறோம் கொள்றோம்னு சொல்லி அதை காட்டும். நாங்கள் லட்டு செய்யறதுக்கு எல்லாம் வறுத்தெடுத்து கொண்டு வந்து வச்சுட்டோம். முதல்ல அதான் சுடுதண்ணியை கொண்டு வந்தபடியா டின்பாலை ஆற்றி வச்சு போட்டோம். என்ன சுடுதண்ணி ஆறுச்சுன்னா இப்போ இந்த டின்பால் சரியாது. ஏன் தண்ணிக்கை விட்டு வச்சிருக்கிறோம்னு சொன்னா உள்ளான் வைக்காது இருக்கிறதுக்காண்டி. தேவையான அளவு டின்பால் எல்லாத்துக்குமா சேர்த்தே 1 கிலோவுக்கும் சேர்த்தே நான் ஆற்றி வைக்க போகிறேன். ஆற்றி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் குழைக்க போகிறேன். கைப்பிடியை கொண்டு வந்துருக்கலாம்.
வடிவான யோகா பார்த்துடுதா இதான் பிரச்சனை.
அப்படி இல்லை, கைப்பிடி நான் கரண்டி எடுத்து வந்து கரண்டி ஆலையை கலக்கி கொண்டிருக்கோம்.
சுட்ட காரணத்தினால்
சின்ன சுட்டுவிடுது. சின்ன கரண்டி என்றாலும் சுடும். சின்ன கரண்டி தான் கிடக்குறல, வர பெரிய கரண்டி இல்லை. அதால இந்த கரண்டியால
அதுக்கே மாதிரி வச்சுன்னா அது அதுக்கு போடும். எப்படி என்ன மூளை? ம்
சரி, டின் பால் அங்கால மூடி வச்சுட்டு ஆத்தினதை நாங்கள் மிச்ச டின் பால் என்ன செய்ய போகிறோம் தெரியுமா?
சொல்லுங்கள்.
டீ போட்டு குடிக்க போகிறோம். சூப்பராக இருக்கும் டின் பாலை டீ போட்டு குடிச்சா தெரியுமா?
ம்
அந்த மாதிரி இருக்கும், அவ்வளவு ருசி. அளவான சீனி போடணும், வேணா டின் பால் நிற்குமெல்லோ.
ம்
சரி, இதை நாங்கள் அங்கால மூடி முதல்ல வைப்போம்.
ரைட், அடுத்த கட்டம்.
சரி பாருங்க கொஞ்சம், இதுக்குள்ள இந்த கச்சானையும் பிளம்ஸையும் ஒண்டா சேர்க்க போகிறேன். கச்சான், பாதாம், பிளம்ஸ் இதெல்லாம் காணும். பிளம்ஸில் கொஞ்சம் இதை எடுத்து தின்னு.
ம்
இது வந்து ஏலக்காய். ஏலக்காய்க்குள்ளோட கொஞ்சம் சீனி போட்டு அடிச்சினா என்ன சொன்னால் ஏலக்காய் அடிபடுமாண்டு. அப்படி இருந்து ஒரு ஒரு ஒன்று ரெண்டு ஏலக்காய் அடிபடையாது.
அப்போ அதை பொறுக்கி விடலாம்.
அது ஒரு பாதி தான் கிடக்கு. இப்போ சுத்தம். சரி, இதை கலந்து போட்டு கையால் மிக்ஸ் பண்ணால் தான் எல்லாத்துக்குள்ளேயும் பிளம்ஸும் கச்சானும் வரும். சரி, இனி அளந்து தான் எடுக்க போகிறோம். அளந்து எடுத்து சீனி கலக்க போகிறோம். நான் கிராம் கணக்கு உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ நான் துண்டு கணக்கால அளந்தெடுத்து தின்பால் கலந்து லட்டு அடிக்க போகிறேன். இந்த சில்வரால் முதல் ஒரு சில்வர் ரவை தான் எடுக்க போகிறேன். இந்த கலந்தது நல்ல வடிவாக ஒரு சில்வர் எடுத்து போட்டு இதுக்குள்ளே போடுவோம். இந்த ஒரு சில்வருக்கு அரை சில்வர் சீனி எடுக்க போகிறோம். சரிதானே? மிச்சத்தை மூடி வைப்போம். வேண்டாம், இப்போ அடிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஆக்கள் காணாதல்லோ. இப்போ மழை மழை அடிக்கணும் இல்லைன்னு சொன்னால் இறுகி போடும். அப்புறம் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு சில்வராக தான் போட்டு போட்டு எந்த சோத்துக்கு அப்படித்தான் அடிக்க போகிறேன். இந்த ஒரு சில்வர் அடிக்கிறத உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மிச்சத்தை நாங்கள் சேர்ந்து பார்த்து பார்த்து அதுக்கேற்ற மாதிரி அளந்து வச்சு கிடக்கு தானே எடுத்து எடுத்து அடிக்க சுகம்.
நானும் அடிச்சு தருவேன் ப்ரோடேக்க சொல்லும் அட்டையா.
அங்கே ஒழும்பிட்டான் என்ன அவ பார்க்கணும் இல்லோ, அதுக்காக தான் சொல்கிறேன். இதை கொண்டு போய் முதல்ல திருப்பி அடுப்பில் வச்சு சூடு வாட்ட போகிறோம்.
ம்
அதனால நான் ரவியை நாங்களும் ஒரு அரைவாசி கட்டத்தோடு எடுத்துனாங்க. இன்னும் இதை கொண்டு திருப்பி அடுப்பை மூட்ட போகிறோம் மறுபடியும்.
மறுபடியுமா
கொஞ்சம் சட்டி திருப்ப சூடாயிடுது. இந்த ரவையை போட்டு சீனி உருகுறதுக்காண்டி கிண்ட போகிறோம். சீனி கொஞ்சம் உருகு மட்டும் கிண்ட போகிறோம்.
சொல்லுங்க நகப்ப கம்பு விஷயத்தை.
அகப்ப கொஞ்சம் பெருசா கிடக்குன்னு சொன்ன நீங்க இல்லை, காம்பால அப்படியே இல்லை, அந்த ஒட்டாம வரும். இப்ப அகப்பையில என்ன உண்டை நொட்டி போடுமல்லோ.
ம்
கண்ணப்ப தானே எடுத்து நான் அடுப்புக்கு வச்சபடியா சூடா போடும். கண்ணப்ப என்ன கிளை கொண்டு வந்துடும். அந்த இப்போ சூடா போச்சு. அடுத்தடுத்த கட்டத்துக்காக தான் நான் பயன்படுத்துவேன். அப்போ இப்போ இந்த அகப்ப காம்பு எடுப்போம்.
இந்த சீனி கொஞ்சம் முருகி கொண்டு வர அளவா டின்பால விடணும். முதல் கட்டம் நாங்கள் ஒரு செய்த நாங்கள் டின்பால விட்டு விட்டோம் களி மாதிரி போட்டு திருகவே மாட்டோம்.
ம்.
அப்ப இருந்தோண்டு நீங்க சீனியா கூட போட்டு நீங்கள் ரவையை கூட அவியா விட்டுட்டு நிறைய கருத்து.
ஆனா பிறகு திருப்பி ஏதோ செஞ்சு சரி வந்துட்டல்லோ.
அதான் நான் யோசிச்சேன் பார்ப்போம், இது நான் சரிப்படுத்தி தான் பார்க்கணும். ரவையும் நல்லா வறுபட்டது, எல்லாம் சரியா வந்தது. நான் டின்பால தான் கூட விட்டேன். அடுத்த தரம் இது கண்டு மினாக்கட்டு செய்து பார்த்தேன், சூப்பரா வந்தது. ஒரு தடவையில ஃபெயிலியரா போனாலும் அடுத்த தடவை முயற்சிக்கணும் எந்த விஷயத்தை இருந்தாலும்.
ம். அற்புதமான கருத்துக்கள் எல்லாம் சொல்றீங்க.
இலகி கொடுக்கும். இந்த மிக்சியில அடிச்சா இன்னும் சுகம். இப்ப மிக்சியில ஒருக்கா தான் அடிச்சு நான் அடிக்கவே அங்க எல்லாரும் வடிவா தான் பார்த்தவையாள். அது கொஞ்சம் வேற விஷயமா மினக்கட்டு கொண்டிருக்கிற நாடி மிக்சி பக்கம் வேற இல்லை. இன்னும் உண்டனை நான் அடிச்சு கொண்டிருந்தேன். தலைவணியில உருட்டி கிடக்கு புள்ளி ஒண்ணு விலகி கொடுக்குது இல்லை. இதாலே இருக்கா கண்டு
என்ன அழகு கொடுக்கல?
சீனி உருகி அப்படியே இதான் வரும்.
அடையா சீனி உருகலி என்று சொல்லேன்.
கொஞ்சம் மடுப்பாங்களே நீங்க அது கண்டாலும் பயன்படுங்க. அந்த மண்டை பின்பக்கத்தை வச்சு கிடக்கணுமே நாங்களுக்கு பின்ன காத்துப்படாம இருக்கிறாங்க. அதாவது இருக்கிற தெல்ல தேவையில்லை பச்சை மட்டை
இந்த பக்கம் உள்ளுக்கான் கிடக்குது.
எங்க
ஒரு கேஸ் எடுப்புண்ட வேண்டுங்கோவன்.
வாங்க தான் போறோம் போக்கு விரைவில்.
ம்.
என்ன கேஸ் அடுப்பு, கேஸ் அடுப்பு வாங்கி வைக்கிற கிடம் இல்லை. அடுப்பு உடைச்சா தான் கேஸ் அடுப்பு வைக்கலாம்.
ம்.
எங்க வைக்கலாம் கேஸ் அடுப்பு?
அங்கால வசந்த மாளிகையில உண்டு வைக்கணும்.
அதுவும் சுகம் தான். அங்க வச்சா குழந்தைகள செயற்பாடு குறைவு தானே,
யாரும் மந்திரம் தெரிச்சு விட்டும் போகலாம் வீடியோல காட்டி விட.
அப்படி ஒரு பிரச்சனை இருக்கு. ஆனா அங்கதான் வைக்கிற பிளான். நல்ல பவரான லைட்டையும் போட்டுட்டோம், கரண்ட் எடுத்து லைட்டை போட்டா அதுக்குள்ள வச்சு குக்கிங் முடியும் செய்யலாம்.
ம்.
அது ராசியா இருக்கு.
ம்.
சீனி தான் தெரியுது, அதான் சீனி மூடி போட்டு வந்து பார்த்தேன்.
ம். முக்கியமான இடங்கள்ல காட்டி விட்டுருவோம் நமக்கு.
இல்ல நான் சீனியா கிடக்கு பாக்க. சீனி கூட்டினா இதெல்லாம் கூடும் இதுங்கி வலிக்கும்.
ஒரு சொட்டு அந்த சீனி தன்மை உருகி கொண்டு வர கட்டம் வந்துட்டுது. இந்த கட்டத்துல அளவா தான் டின்பால் அந்த கரைச்சதை விடணும். சில பேர் அப்படியே டின்பால் ஆகி விடுவினோம், நாங்கள் கரைச்சி போட்டு விடுறோம். ஒரு கட்டம் எனக்கு புழைச்சது. நான் இப்ப உண்டை நான் அள்ளி விட்டு விட்டேன். ஒரு வீடியோ பார்த்து போட்டு தானே செய்தேன் நான்.
ம்.
அப்ப அதுல அப்படியே காவிட்டு ஊத்தினேன். அப்ப நான் நினைச்சேன் நாங்களும் காவிட்டு ஊத்தி விடுவோம். எப்படி ஒரு சொட்டு தான் விடுறது. கிட்டத்தட்ட ஒரு சில்வருக்கு காச்சில்வர் டின்பால் தான் விடுறது. காச்சில்வர் தண்ணியில கரைச்சா காச்சில்வர். என்ன அகப்ப காம்பால கிண்டே இல்லாம கிடக்காதான் இப்படி இதாலே கிண்டி போட்டு இதுல இருந்து எடுப்பு கரண்டி ஒன்று அளவழிக்கிறது வந்துட்டு பார்த்தீங்க விழுந்துட்டு
ம்.
கிண்டப்படுறாங்க. அப்ப காம்பால் டின்பால் விட்டு முடியும். சரி பாருங்க, நாங்கள் எடுத்துக்கொண்டு வந்துட்டோம். ஒரு பாத்திரத்துக்கு மாத்தி போட்டோங்க. உண்டவா அடிச்சு பார்த்துட்டேன். என்னன்னு சொன்னா சரியான பாத்திரம் இருக்குது உண்டோ அடிச்சு பார்க்க சொன்னா நான் இப்ப இந்த கரண்டியால் அடிச்சு பார்த்துக்கிறாங்க. இந்த லட்டுண்டா இப்படித்தான் போடணும். நார்மலா இருந்தா இப்படி எடுத்து போட்டு வடிவா இதை அழுத்தி அமர்த்தணும். அமர்த்தி போட்டு தட்டி விட விழுந்துச்சுன்னு சொன்னா சரியான டின்பால் சரியான கணக்குல விட்டுருக்கிறோம். தட்டுறதுக்கு முன்னமே விழுது
வேகம்.
இல்லை, அதான் லட்டு. சரி, இதே முறையில அப்படியே ஃபுல்லா அடிச்சு எடுத்து போட்டு உங்களுக்கு காட்டுறோம். சரி பார்த்தீங்கன்னா இலங்கை முறைப்படி சுவையான லட்டு செய்து முடிச்சிட்டோம். 1 கிலோ ரவையில எங்களுக்கு 175 ரூபா லட்டு வந்தது. அரைவாசியான இதில் எடுத்து வச்சிருக்கிறோம். இனிப்பு குறைச்சும் கொஞ்சம் செய்த நாங்கள், இனிப்பு கூட்டியும் செய்த நாங்கள்.
ம்.
இப்போ அரைவாசியத்தான் பாருங்க, காட்டுங்க. டிசைன் அடிக்கிருக்க நீளம் நடுவில் அப்படி ரெண்டும் கலந்து
ம். அட அது அட நடுவு இல்லையா? நான் சொத்தியா கிடங்கன்றது தங்காலையில் வச்சேன்.
கையரவாசிகள்லாம் தடி கிடக்கு. இந்த இதுல பாருங்க, கொஞ்சம் ஸ்பெஷல் மூன்று விதமா செய்துறாங்க.
ம்.
இந்த உருண்டை உண்டு, இப்படி ஒரு விதமா உண்டு, இப்படி ஒரு விதமா உண்டு. அப்படி மூன்று விதமான லட்டு செய்திருக்கு. இந்த உருண்டை எடுக்கிறார்கள் அதிர்ஷ்டசாலிகள்.
ம். இப்போ நான் வீடியோ முடிச்சிட்டு எடுத்துக்கொண்டு தான் போகிறேன்.
ஏனென்றால் உருண்டை கொஞ்சம் பெருசு பெருசா கிடக்கு.
ம்.
சரி வாங்க ஒன் வீடியோ முடி.
ம்.
சரி, தீபாவளிக்கு ஏற்ற சுவையான ஒரு பலகாரத்தை செய்து காட்டி இருக்கிறோம். என்ன எல்லாரும் செய்வீங்களன்னு நினைக்கிறேன்.
ம்.
ஏன்னா சரியான சுகம் பார்த்து கொண்டு வந்தவங்க பண்றீங்க.
நானும் தான் முன்ன முதல் சேர்ந்து அடிச்சு நான் என்ன
சேர்ந்து அடிச்சது அவன் தான். என்ன அடிக்கிறது சுகம் தானே, யாரெண்டாலும் அடிக்கலாம். அந்த பதத்தை எடுத்துட்டா நல்ல சுலபம். அதுவும் இன்னும் என்ன அந்த கலந்து வச்சிட்டோம்னு சொன்னா எல்லாத்தையும் மலை மலாண்டோ ஒரு சுண்டா போட்டு அப்படித்தான் செய்து நாங்கள் மலை மலாண்டோ அடிச்சு போடலாம். தீபாவளிக்கு கூடுதலா இதை நீங்கள் செய்யுங்க, நல்லா இருக்கும். நாங்கள் கூடுதலா செய்வோம். தீபாவளி என்ன நிகழ்வுனாலும் லட்டு செய்வோம் கூடுதலா. என்ன இனி செய்வோம், இதெல்லாம் வேணாலும் செய்யல. இப்போ எங்களுக்கு நல்ல சுகமா இருக்கு.
சுகமா இருக்கும்.
டின்பாலுக்கு பதிலாக அங்கர் மாவும் பால் ஆத்தி போட்டு பயன்படுத்தலாம். நல்ல கலர் பவுடர்கள் பயன்படுத்தலாம். நாங்கள் என்னென்னா சின்னாக்களை சாப்பிட்றபடியா கலர் பவுடரை வேண்டாம் வண்டி போட்டு சீனியை கொஞ்சம் குறைச்சி தான் சின்னாக்களுக்கு செய்து வச்சிருக்கிறோம்.
ம்
அப்போ அந்த மாதிரி முறையிலையும் செய்யலாம். முடிஞ்ச வரைக்கும் தீபாவளிக்கு இதை செய்யுங்க.
ம். அதை விட முக்கியமான விஷயம் என்னண்டா, ரெண்டு பேரும் வெள்ளை உடுப்புல நல்ல கலரா தெரியும்.
நான் இந்த உடுப்பு முதலே செலக்ட் பண்ணிட்டேன். நான் நேற்றே யோசிச்சிட்டேன், நான் நாளைக்கு வெள்ளை டிஷர்ட்டை போடுவோம்னு சொல்லி. இவா இதை எடுத்து போட்டுட்டா. போட்டு முடியத்தான் நான் போட்டேன். நான் கண்டிருந்தா போட்டுருக்க மாட்டேன் வெள்ளையன்னு.
போட்டாச்சு. நீ என்ன வெள்ளையில என்ன இருக்கு, என்ன உடுப்புல என்ன இருக்கு? சரியா? அப்ப ம் ம் தூய்மை.
உடுப்புல என்ன இருக்கிற தூய்மை தான் வெள்ளையன் தான். என்ன இவ்வளோ லட்டு அடிச்சு பார்த்தீங்களா? வெள்ளை டிஷர்ட்ல ஒரு ஊத்த விரல
ஓ, எந்த சட்டையிலுமே ஒரு ஊத்த இல்லை.
அது பிறகு தெரியும் தான். அடுப்பு கிட்ட நின்றால் நான் தான் என்னை பார்த்தாலே உங்களுக்கு விளங்கும்.
சரி, அப்ப நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ம்
ம்.
என்ன இதெல்லாம் சொல்லிட்டோம் தானே நான் முன்னுக்கே.
அது பண்ணுவினம் சப்ஸ்கிரைப் ஃபுல்லா பாருங்க, இழுத்து விடாம.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இனி தொடர்ச்சியா நாங்கள் தீபாவளிக்கு ஏற்ற பலகாரங்கள் இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 5-6 பலகாரம் போடுவோம். உங்கள்கிட்ட சொன்னாங்களே இது மூணு மண்டா கேளுங்கன்னு சொல்லி, நீங்க கேட்டீங்கன்னா அந்த பலகாரமும் செய்து நாங்கள் போடுவோம்.
அது கேட்குற மனநிலையில இல்லை போல.
ஆனால் இல்லை பொருள் எங்கள்கிட்ட குக்கிங் வீடியோ இப்போ முந்தி குக்கிங் வீடியோ நல்லா ஓடும். இப்போ கொஞ்சம் குறைவு மந்த நிலை அடைஞ்சு கொண்டு இருக்குது.
ம்
பாப்போம் காலப்போக்கில் சரியாகவும் தானே.
ம். சரி, முடிப்போம் வீடியோ. சரி, பாய்.
இவாங்களை பிடிச்சு கொண்டு நிற்கவே இல்லை. அது முடிப்பா முடிப்பா முடிப்பா.
அதான் பிரச்சனை, முடிப்போம் என்ன.
சரி பாய்.
ம்.